ஒரு குரல் தேவைப்பட்டது. அந்த குரலாக இருந்தவர் ஐயா வைகோ அவர்கள். தமிழர்களினுடைய நியாயத்தை எடுத்துச் சொல்லுகின்ற குரலாக அவரது குரல் மட்டும்தான் இருந்தது. அரசியல் ரீதியாக கடுமையான நெருக்கடிகளை எதிர்கொண்டார்கள். துணை வாய்ப்புகளையும் உதறி தள்ளிவிட்டு நின்ற தோழர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, அவர்கள் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர்களாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு பார்ப்பனிய சக்தியை எதிர்த்து நின்று இந்தியாவில் குரல் எழுப்ப வேண்டிய தேவை இருந்தது. இந்தியாவிற்குள்ளாக இந்தியாவின் கொள்கை எவ்வளவு தூரம் தவறானது, மோசமானது, மனித உரிமைக்கு எதிரானது என்பதை நிரூபிப்பதும், தமிழர்களின் போராட்டம் எவ்வளவு தூரம் நியாயமானது, அது வரலாற்று சிறப்பு மிக்கது, அது ஜனநாயகமானது என்பதை எடுத்துச் சொல்லுவதற்கும் ஒரு குரல் தேவைப்பட்டது. அந்த குரலாக இருந்தவர் ஐயா வைகோ அவர்கள் மட்டும். வேறு எவரும் அந்த குரலை, அந்த மக்களினுடைய முழக்கத்தை, கோரிக்கையை இந்திய அளவில் எடுத்துச் செல்லவில்லை. அவர் திமுகவில் இருந்த பொழுதும், தனியாக இயக்கம் கண்ட பொழுதும், அவர் பாராளுமன்றத்திற்குள் இருந்த பொழுதும், பாராளுமன்றத்திற்கு வெளியே செயல்பட்ட பொழுதும், இந்தியாவிற்குள் இருந்த பொழுதும், சர்வதேச அரங்கிற்கு சென்ற பொழுதும் அவர் எழுப்பிய ஒற்றை கோரிக்கை தமிழீழ விடுதலை மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. அவர் அனைத்து பேட்டிகளும், அனைத்து போராட்டங்களும், அனைத்து முழக்கங்களும், அனைத்து அறிக்கைகளும், அவர் எழுதிய புத்தகங்களும் தமிழீழம் என்கின்ற அந்த ஒற்றை முழக்கத்தை தவிர வேறு எதையும் முன்வைத்ததாக நான் பார்க்கவில்லை. அப்ப இவ்வளவு பெரிய தேசத்திற்குள்ளாக இத்தனை எதிர்ப்புகளுக்கு நடுவிலே தமிழர்களினுடைய நியாயத்தை எடுத்துச் சொல்லுகின்ற குரலாக அவரது குரல் மட்டும்தான் இருந்தது. அதனால்தான் ஐயா வைகோ அவர்களும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் அரசியல் ரீதியாக கடுமையான நெருக்கடிகளை எதிர்கொண்டார்கள். காரணம் என்ன? மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனும், ஒவ்வொரு தோழரும், ஒவ்வொரு பொறுப்பாளரும் தமிழீழம் என்கின்ற கோரிக்கையில் சற்றும் சமரசம் செய்யாதவர்கள். ஒரு ஆளுங்கட்சி அதிகாரம் கிடைத்தால் அதன் மூலமாக தன் பலனை முன்னகர்த்திக் கொள்ளலாம் என்கின்ற வாய்ப்பு இருந்த பொழுதிலும் தமிழீழத்தை நேசித்த காரணத்தினால், தமிழீழத்தை நேசிக்கக்கூடிய ஐயா வைகோ அவர்களை நேசித்த காரணத்தினால் அத்தனை வாய்ப்புகளையும் உதறி தள்ளிவிட்டு நின்ற தோழர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள்.
அவர்கள் அரசியல் ரீதியான நெருக்கடியை ஊடகத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்களிப்பை பற்றி எந்த செய்தியும் வராது, அவர்களது போராட்டங்களை பற்றிய எந்த செய்தியும் வராது, சர்வதேச அளவில் அவர்கள் செய்த பங்களிப்புகள் பற்றி எந்த செய்தியும் வராது. ஆனால் அவதூறுகள் முன்னணி செய்தியாக வரும், தலைப்புச் செய்தியாக வரும், பரபரப்பு செய்தியாக வந்து கொண்டே இருக்கும். காரணம் என்ன? உங்களது உழைப்பு அற்புதமானது. உங்கள் கட்சியை விட, உங்கள் தோழர்களை விட நேர்மையான தோழர்களை கொண்ட கட்சிகளை அதிகமாக இந்தியாவில் பார்க்க முடியாது. கடந்த 30 ஆண்டுகளில் எந்த செய்தி பத்திரிகையிலும் எந்த ஒரு விவாதத்திலும் ஒரு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டன் இந்த தவறு செய்தான், இந்த குற்றம் இழைத்தான் என்று எந்த ஒரு செய்தியையும் எவனாலும் பார்த்துவிட முடியாத அளவிற்கு ஒரு நேர்மையான அரசியலுக்கு, ஒரு சுத்தமான கைகளுக்கு சொந்தக்காரர்கள். எத்தனையோ கட்சிகளை பற்றி, இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை பற்றி ஒரு பத்திரிகையை திறந்தோம் என்றால் தினத்தந்தி பத்திரிகையில பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களுடைய குற்றத்திற்கு மட்டுமே 4 பக்கத்தை ஒதுக்க வேண்டியது இருக்கிறது. அவங்க பண்ற குற்றத்திற்காகவே 4 பக்கத்தை போட வேண்டியது இருக்கிறது. அப்படியான எந்த செய்தியும், பெட்டி செய்தி கூட மதிமுகவினுடைய தொண்டர்களை பற்றி, பொறுப்பாளர்களை பற்றி இதுவரை 30 ஆண்டுகள் வரவில்லை என்றால் அந்த தோழர்களும் அதன் பொறுப்பாளர்களும் அதன் தலைமையும் எப்பேற்பட்ட கொள்கை வடிவமாக இந்த மண்ணிலே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் பார்க்க வேண்டும். ஆக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்த இந்த அவதூறுகள், நியாயமற்ற விமர்சனங்கள், கடுமையான ஒரு எதிர்ப்புகள் காரணம் என்னவென்றால் அவர்கள் எடுத்த கொள்கை என்பது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஆளும் வர்க்கத்தினுடைய கொள்கையை எதிர்த்து நின்றது. தனி மனிதர்களாக எதிர்த்து நின்றது, தனி தலைவனாக எதிர்த்து நின்றது. எந்த இடத்தில் சென்றாலும் அந்த கேள்வியை முன்வைப்பது. இதை செய்த காரணத்தினால்தான் மதிமுக என்பது கடுமையான விமர்சனத்திற்கும் தனிமைப்படுத்தலுக்கும் இருட்டடிப்புக்கும் தொடர்ச்சியாக உள்ளானது. எத்தனை சாதனைகளை மதிமுக தோழர்கள் செய்திருக்கிறார்கள், எத்தனை கோரிக்கைகளை ஐயா வைகோ அவர்கள் வென்றெடுத்திருக்கிறார்கள், எவை செய்தியாக மாறியது. ஆனால் எதற்கும் தகுதி இல்லாதவர்கள் எல்லாம் அன்றாடம் செய்திகளில் வருவதும் அவர்களது பங்களிப்புகள் அன்றாடம் பிரபலமாகக்கூடிய வகையிலே உலகெங்கிலும் விளம்பரப்படுத்தப்படுவதும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. தோழர்களே, நேர்மையாக சமரசம் இல்லாமல் உறுதியுடன் இயங்கக்கூடியவர்களுக்கு வரலாற்றில் இடம் இருக்கும். பத்திரிகையின் தலைப்புச் செய்தியில் வேண்டுமானால் இடமில்லாமல் போய்விடலாம். நம்மளுக்கு இன்றைய பத்திரிகை செய்தியிலேயோ இன்றைய இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளிலோ நமக்கு இடமில்லாமல் போய்விடலாம். ஆனால் வரலாற்றில் இடம் இருக்கிறது. வரலாறு நம் பக்கம் இருக்கிறது. நீங்கள் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுங்கள், நான் மதிமுக காரன் என்று.